திருக்குறளை எழுதியது யாரு அப்படிங்கிற கேள்வியை நம்ம கிட்ட கேட்டா நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் thiruvalluvar. ஆனா thiruvalluvar எழுதல. ஏன்னா திருவள்ளுவரோட தொழில் நெசவு. அவர் நெசவு செஞ்சுக்கிட்டே ஒரு ஒரு குறளா சொல்ல சொல்ல எழுதியது அவருடைய மனைவி vasuki அம்மையார். இல்லதன் இல்லவள் மாண்பானான் உள்ளதன் இல்லவள் மானா கடை. இதோடைய அர்த்தம் என்ன? thiruvalluvar மாதிரி ஒரு மனைவிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தவர் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. மனைவி அப்படிங்கிறவளுக்கு நிறைய மதிப்புண்டு. இன்னைக்கு எல்லாரும் உங்க மனைவி எப்படி கூப்பிடுறாங்க? ஆனா thiruvalluvar அவருடைய மனைவி எப்படி கூப்பிடுவார் தெரியுமா? இல்லாள் அப்படின்னு தான் கூப்பிடுவார். இல்லாள்னா என்ன அர்த்தம்? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் போக வேண்டும். அதுக்கு பேர் தான் இல்லாள். ஆனா ஒரு சில பொண்ணுங்க இருக்காங்களே, கணவன் எதை கேட்டாலும் அது இல்ல, முடிஞ்சு போச்சு, தெரியாது, காணா போச்சு, உடஞ்சு போச்சு, எங்கன்னே எனக்கு தெரியாது, இப்படிதான் பதில் சொல்லுவாங்க. ஆனா எந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டுல இறைவன் குடியிருப்பார். இது பேரு தான் இல்லறம்.